தலைப்பு செய்திகள்.
இசைப்பிரியா படுகொலை, கபில குழுவுக்கு தொடர்பு, பொன்சேகா பரபரப்பு பேட்டி. செவ்வந்திக்கு உதவிய ஏழு பேர் கிளிநொச்சியில் கைது. மாகாண சபை தேர்தல் அடுத்த வருடம். யாழில் மழையுடன் சேர்ந்து விழுந்த மீன்கள். பதினோரு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. அமெரிக்க எச் ஒன் பி விசா ஏற்படுத்திய அதிர்ச்சி.
இனி விரிவான செய்திகள்.
விடுதலை புலிகளின் அமைப்பின் முன்னாள் போராளி இசைப்பிரியா படுகொலை செய்யப்பட்ட விடயத்தில் முன்னாள் இராணுவ பிரதானி கபில ஹெந்தவிதாரணவின் குழுவுக்கு தொடர்புள்ளது என்று முன்னாள் இராணுவ தளபதியான ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலில் சரத் பொன்சேகாவே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கோத்தபாயவின் மூளையாக செயற்பட்ட கபில ஹெந்தவிதாரண இறுதிப் போரின் போது இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஐந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சரணடைந்தனர். பல்லாயிரக்கணக்கான விடுதலை புலிகளும் மக்களுடன் மக்களாக சரணடைந்தனர். அவர்களுக்கு தேவையான உணவு, உடை, மருந்து என்பவற்றை வழங்கி புனர்வாழ்விலிருந்து செல்லும் வரை அனைவரையும் முறைப்படி பாதுகாத்தோம். எனினும் இறுதிப் போரின் போது இடம்பெற்ற சில விரும்பத்தகாத சம்பவங்கள் தொடர்பில் இன்றளவும் பெரும் சர்ச்சைகள் நிலவுகின்றன. அவற்றில் ஒன்று இசைப்பிரியாவின் படுகொலை. இசைப்பிரியா படுகொலை செய்யப்பட்ட விடயத்தில் முன்னாள் இராணுவ பிரதானி கபில ஹெந்தவிதாரணவின் குழுவுக்கு தொடர்புள்ளது என்று உறுதியாக கூறுகின்றேன். இந்த விடயம் தொடர்பில் தீர்க்கமான விசாரணைகள் இடம்பெற வேண்டும். அத்துடன் சரணடைந்த சிலரை கொலை செய்த குற்றச்சாட்டு ஜகத் ஜெயசூரிய மீதும் காணப்படுகின்றது. இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் ஜகத் ஜெயசூரியவுக்கு எதிராக நான் இராணுவ விசாரணைகளை கூட முன்னெடுத்தேன். விசாரணைகள் இடம்பெறும் போது இடைநடுவில் நான் பதவி நீக்கப்பட்டு ஜகத் ஜெயசூரிய இராணுவ தளபதியாக நியமிக்கப்பட்டார். அப்போது ஜகத் ஜெயசூரிய மீதான குற்றச்சாட்டு தொடர்பில் மஹிந்தவிடம் தெரிவித்தேன். எனினும் அதை கருத்தில் கொள்ளவில்லை. இராணுவத்தினருக்கு எதிரான விசாரணைகள் தொடர்பில் முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். சர்வதேசத்தில் இருந்தும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவதால் சர்வதேச கண்காணிப்பாளர்களின் கீழ் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும். அப்படி செய்யும் பட்சத்தில் எமது விசாரணைகள் வெளிப்படைத்தன்மையுடன் அமையும். முறையான சாட்சிகள் இருக்குமாக இருந்தால் நியாயமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை என அவர் தெரிவித்துள்ளார். இராணுவ பிரதானியாக இருந்த கபில ஹெந்தவிதாரண பின்னர் புலனாய்வு பிரிவின் பணிப்பாளராக செயற்பட்டார். அதேவேளை கபில ஹெந்தவிதாரண முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாயவின் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களின் மூளையாக செயற்பட்டார் என்றும் குற்றச்சாட்டுகள் உள்ளன. இராணுவ தளபதியாக இருந்த கபில ஹெந்தவிதாரண பின்னர் புலனாய்வு பிரிவின் பணிப்பாளராக செயற்பட்டார். அதேவேளை கபில ஹெந்தவிதாரண முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாயவின் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களின் மூளையாக செயற்பட்டார் என்றும் குற்றச்சாட்டுகள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவ என்பவரை கொலை செய்த பின்னர் வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்வதற்கு இஷாரா செவ்வந்திக்கு உதவி செய்தனர் என கூறப்படும் ஏழு சந்தேக நபர்கள் கிளிநொச்சியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர் என கொழும்பு போலீஸ் குற்ற தடுப்பு பிரிவினர் நேற்று தெரிவித்துள்ளனர். போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள இஷாரா செவ்வந்தி வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளுக்காக இஷாரா செவ்வந்தி தலைமறைவாக இருந்த கிளிநொச்சி பிரதேசத்துக்கு அழைத்து செல்லப்பட்ட போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று கொழும்பு போலீஸ் குற்ற தடுப்பு பிரிவினர் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். மாகாண சபை தேர்தலை அடுத்த வருடம் நடத்த வேண்டும் என்ற முடிவில் அமைச்சரவையும் உறுதியாக உள்ளது என்று நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். எனினும் எந்த முறைமையில் தேர்தல் நடத்தப்படும் என்பது பற்றி முடிவெடுக்கப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அதேவேளை புதிய அரசமைப்பு இயற்றப்படும் என தேசிய மக்கள் சக்தியால் வழங்கப்பட்ட உறுதிமொழியும் நிறைவேற்றப்படும் என்றும் அதற்கான கால எல்லையை சரியாக குறிப்பிட முடியாது என்றும் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மழையுடன் மீன்களும் சேர்ந்து விழுந்த சம்பவம் யாழ்ப்பாணத்தில் பதிவாகியுள்ளது. நாடளாவிய ரீதியில் நிலவி வரும் சீரற்ற காலநிலையுடன் நேற்று அதிகாலை தொடக்கம் தொடர்ச்சியாக யாழ்ப்பாணத்திலும் மழை பெய்து வருகின்றது. இந்நிலையில் இந்த மழையுடன் சேர்ந்து மீன்களும் விழுந்துள்ளன. இவ்வாறு மழையுடன் விழும் மீன்களை பொதுமக்கள் பிடிக்கும் காட்சிகளையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இதேவேளை கடந்த காலங்களிலும் இவ்வாறு பலத்த மழையுடன் மீன்கள் விழுந்துள்ள சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. இந்த நிகழ்வு பலத்த காற்றுடன் கூடிய புயல் அல்லது குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் போது வானிலை மாற்றங்களால் ஏற்படலாம். இவ்வாறு இழுக்கப்பட்ட மீன்கள் மேகங்களுடன் சேர்ந்து வானில் வெகு தூரம் பயணிக்கின்றன. பின்னர் மழைப்பொழிவின் போது இந்த மீன்கள் மழையுடன் சேர்ந்து வானத்திலிருந்து பூமியை நோக்கி விழுகின்றன. இதுவே மீன் மழை என்றும் அழைக்கப்படுகின்றது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலையால் பதினோரு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கையானது நேற்று செவ்வாய்க்கிழமை முதல் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு அமுலில் இருக்கும் என தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி பதுளை, கொழும்பு, காலி, கண்டி, களுத்துறை, கேகாலை, குருநாகல், மாத்தளை, மாத்தறை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
ஏமன் நாட்டின் ஏடன் துறைமுகத்திற்கு அருகில் நடுக்கடலில் சென்று கொண்டிருந்த போது எரிவாயு சரக்கு கப்பல் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தை தொடர்ந்து அதில் சிக்கியிருந்த இந்திய மாலுமிகள் இருபத்தி மூன்று பேர் உட்பட அனைத்து பணியாளர்களும் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கெமரூன் நாட்டு கொடியுடன் இயங்கும் எம்பி பால்கன் என்ற இந்த சரக்கு கப்பல் ஏமன் துறைமுகத்திலிருந்து சரக்கு இறக்குமதி செய்த பின்னர் ஜிபோட்டியின் கடற்படை தளத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தது. ஏமன் நாட்டின் ஏடன் துறைமுகத்திலிருந்து தென்கிழக்கே சுமார் நூற்றி பதிமூன்று கடல் மைல் தொலைவில் கப்பல் சென்று கொண்டிருந்த போது திடீரென வெடிப்புடன் தீ விபத்து ஏற்பட்டது. மசகு எண்ணெய் என்று ஆரம்பத்தில் தெரிவிக்கப்பட்டாலும் கப்பலில் திரவ பெட்ரோலிய வாயு ஏற்பட்டிருப்பதாக ஐரோப்பிய ஒன்றியத்தின் கடற்படை மிஷன் தெரிவித்துள்ளது. இந்த தீ விபத்தில் கப்பலில் சுமார் பதினைந்து சதவீதம் எரிந்ததுடன் கப்பலில் மேலும் வெடிப்பு ஏற்படும் அபாயம் இருந்ததால் ஏனைய கப்பல்கள் பாதுகாப்பான தூரத்தில் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டது. விபத்து குறித்து தகவல் அறிந்த ஜிபோட்டின் கடற்படை பாதுகாப்பு படையினர் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் கடற்படை பாதுகாப்பு குழுமத்தினர் உடனடியாக மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். கப்பலில் பணியில் இருந்த இந்திய மாலுமிகள் இருபத்தி மூன்று பேர் உட்பட மொத்தம் இருபத்தி ஆறு பேர் கொண்ட குழுவினரின் அருகிலுள்ள வணிக கப்பல்களின் உதவியுடன் பத்திரமாக மீட்கப்பட்டனர். மீதமுள்ளவர்களில் ஒருவர் காணாமல் போனதாக முதலில் தகவல் வெளியான நிலையில் தற்போது அனைவரும் பத்திரமாக மீட்கப்பட்டு விட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மீட்கப்பட்ட மாலுமிகள் அனைவரும் சிகிச்சைக்காக ஜிபோட்டியில் உள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தீ விபத்திற்கான காரணம் உடனடியாக தெரியவில்லை. தீயை அணைக்கும் பணியில் மீட்பு குழுவினர் ஈடுபட்டனர். அமெரிக்காவில் தங்கி பணிபுரியும் வெளிநாட்டு பணியாளர்களுக்கு எச் ஒன் பி விசா வழங்கப்படுகின்றது. இதற்கிடையே எச் ஒன் பி விசா கட்டணத்தை ஒரு லட்சம் அமெரிக்க டாலர்களாக உயர்த்தி அதிபர் ட்ரம்ப் கடந்த மாதம் பத்தொன்பதாம் திகதி அதிரடி உத்தரவை பிறப்பித்தார். எச் ஒன் பி விசாவில் வெளிநாட்டு நபரை பணியமர்த்த சம்பந்தப்பட்ட நிறுவனம் ஒரு லட்சம் அமெரிக்க டாலர்கள் செலுத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. இது அதிகளவில் எச் ஒன் பி விசா வைத்திருக்கும் இந்தியர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதையடுத்து விசா கட்டண உயர்வு புதிதாக விண்ணப்பிப்பவர்களுக்கு தான் பொருந்தும் என்றும் ஏற்கனவே எச் ஒன் பி வைத்திருப்பவர்களுக்கு பொருந்தாது என்றும் ட்ரம்ப் நிர்வாகம் அறிவித்தது. இந்த நிலையில் எச் ஒன் பி விசா கட்டண உயர்விலிருந்து விலக்கு அளிக்கப்படுவது குறித்து அமெரிக்க குடியுரிமை மற்றும் குடியேற்ற சேவைகள் துறை அறிவிப்பை வெளியிட்டுள்ளது.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு யாழ்ப்பாணம் அராலித்துறையில் இந்திய அமைதிப்படையினரின் உலங்குவானூர்தி தாக்கியதில் பல பயணிகள் கொல்லப்பட்டனர். ரெண்டாயிரத்தி ஒன்று பிஎஸ்எல்விசி மூன்று விண்கலத்தை இந்தியா வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தியது. ரெண்டாயிரத்தி ஏழு இலங்கையின் அனுராதபுரம் இலங்கை வான்படைத் தளம் மீது விடுதலை புலிகள் கரும்புலிகள் நடத்திய தாக்குதலில் இலங்கை படையினர் பதினாலு பேரும் கொல்லப்பட்டனர். பல வானூர்திகள் அழிக்கப்பட்டன. ரெண்டாயிரத்தி எட்டு இந்தியா சந்திரனை நோக்கி சந்திராயன் ஒன்று என்ற முதலாவது ஆளில்லா விண்கலத்தை ஏவியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.